வணக்கம். தமிழகம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம்.
கோவில் திருவிழா நடத்த அனுமதி தரவில்லை எனில் தேர்தலை புறக்கணிப்போம். வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றி நடுக்குப்பம் கிராம மக்கள் அறிவிப்பு. திறந்த வெளியில் குடிநீர் குழாய் அமைப்பு. குடிநீர் குழாய் உடையும் அபாய நிலை உள்ளதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. தேர்தல் அலுவலர்களுக்கான அஞ்சல் வாக்குப்பதிவு திண்டிவனம் தனியார் பள்ளியில் நடைபெற்றது.
இனி விரிவான செய்திகள். திண்டிவனம் கிராம தேவதையான மூங்கிலம்மன் திருக்கோவிலில் பிரம்மோற்சவ விழாவின் ஆறாம் நாள் நிகழ்ச்சியில் ஸ்ரீ மூங்கிலம்மன் விஸ்வரூப அலங்காரத்தில் அங்காள பரமேஸ்வரியாக பக்தர்களுக்கு காட்சியளித்தார்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் கிராம தேவதையான சேத்துக்கால் செல்லியம்மன் என்கிற மூங்கிலம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் பிரம்மோற்சவ விழா தொடர்ந்து பத்து நாட்கள் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு பிரம்மோற்சவத்தில் அம்மனுக்கு பல்வேறு வகையான வாகனத்தில் அலங்கரிக்கப்பட்டு வீதி உலா காட்சி நடைபெற்று வருகிறது. இதில் ஆறாம் நாள் நிகழ்ச்சியாக வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ மூங்கிலம்மன் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து முத்துப்பல்லக்கு வாகனத்தில் விஸ்வரூப கோலத்தில் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியாக பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
திண்டிவனம் மான்போர்ட் தனியார் பள்ளியில் தபால் வாக்குப்பதிவு தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்றது.
திண்டிவனம் மான்போர்ட் தனியார் பள்ளியில் தேர்தல் அலுவலர்களுக்கான தபால் வாக்குப்பதிவுகள் தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்றது. ஆரணி பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட மயிலம் மற்றும் செஞ்சி பகுதியில் தேர்தல் அலுவலராக பணியாற்றி வருகின்ற தேர்தல் அலுவலர்களுக்கான அஞ்சல் வாக்குப்பதிவு தொடங்கியது. இதில் தேர்தல் அலுவலர்களாக பணியாற்ற உள்ள ஆசிரியர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு தங்களது அஞ்சல் வாக்குகளை பதிவு செய்தனர். முன்னதாக வாக்குப்பெட்டியை அரசியல் கட்சி பிரமுகர்கள் முன்னிலையில் சரிபார்க்கப்பட்டு பூட்டி சீல் வைக்கப்பட்டது. இதில் துறை சார்ந்த அதிகாரிகள், மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் அரசியல் கட்சி பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
மரக்காணம் அருகே நடுக்குப்பம் கிராமத்தில் ஏழு ஆண்டுகளாக திரௌபதி அம்மன் கோவில் திருவிழா நடைபெறாத இருப்பதால் கருப்பு கொடி ஏற்றி தேர்தலை புறக்கணிக்க கிராம மக்கள் அறிவித்துள்ளனர்.
மரக்காணம் அருகே நடுக்குப்பம் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற திரௌபதி அம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலுக்கு அப்பகுதி பொதுமக்கள் ஆண்டுதோறும் பத்து நாட்கள் திருவிழா நடத்துவது வழக்கம். இந்த நிலையில் கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற கோவில் திருவிழாவில் இரு பிரிவினருக்கிடையே பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகள் மேற்கொண்டு எந்தவித பிரச்சனையும் ஏற்படாமல் இருக்க கோவில் திருவிழா நடத்த தடை விதித்துள்ளனர். இதனால் அப்பகுதியில் ஏழு ஆண்டுகளாக எந்த கோவில் திருவிழாவும் நடத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் குறை கூறுகின்றனர். இதனால் கடந்த மாதம் நடுக்குப்பம் கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் எங்கள் கோவில் திருவிழாவை நடத்த அரசு அதிகாரிகள் அனுமதி வழங்க வேண்டும் என்றும், இல்லையென்றால் வரும் பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிப்போம் என்றும் பொதுக்கூட்டம் போட்டு அறிவிப்பு செய்தனர்.
ஆனால் அரசு அதிகாரிகள் இதுவரையில் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குறை கூறுகின்றனர். இதனால் கோபமடைந்த பொதுமக்கள் எங்கள் கோவில் திருவிழாவை வரும் சித்திரை மாதம் நடத்த அரசு அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இல்லையென்றால் வரும் பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிப்போம் என்றும் வலியுறுத்தி நடுக்குப்பம் கிராமத்தில் உள்ள அனைத்து வீடுகள் மற்றும் மின் கம்பங்களில் கருப்பு கொடி கட்டி தங்களது எதிர்ப்பை தெரிவித்துள்ளனர்.
பாராளுமன்ற தேர்தலுக்கு வாக்குச்சாவடியில் பணிபுரியும் அலுவலர்களுக்கான இரண்டாம் கட்ட பயிற்சி வகுப்பு உளுந்தூர்பேட்டை பெஸ்கி மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது.
பாராளுமன்ற தேர்தலுக்கு வாக்குச்சாவடியில் பணிபுரியும் அலுவலர்களுக்கான இரண்டாம் கட்ட பயிற்சி வகுப்பு உளுந்தூர்பேட்டை பெஸ்கி மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. அப்போது பயிற்சிக்கு வந்திருந்த அலுவலர்களிடம் அனைத்து வகுப்புகளுக்கும் சென்று சுருக்கமாக உரையாற்றிய உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் முக்கியமான ஆவணங்கள் நிரப்புவது குறித்து அலுவலர்களுக்கு எளிதாக புரியும் வகையில் நகைச்சுவையுடன் வகுப்பு நடத்தியதைக் கண்டு அனைத்து வாக்குச்சாவடி அலுவலர்களும் மகிழ்ச்சியுடன் கைத்தட்டி வகுப்பை கவனித்தனர். தேர்தல் பணி என்றாலே சலிப்பு என்ற நிலையினை மாற்றி கலகலப்பாக அனைத்து வகுப்புகளிலும் அலுவலர்களுக்கு தெளிவுரை வழங்கிய விதத்தினை அனைத்து வாக்குச்சாவடி அலுவலர்களும் திருவிழாவிற்கான மனோநிலையுடன் மகிழ்ச்சியுடன் ரசித்து ஏற்றுக்கொண்டனர்.
கை தட்டினீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வருங்க. சொன்ன நமக்கு நாமளே கை தட்டிங்க. முதல்ல நான் அதை படிச்சு பார்த்துட்டு பதில் சொல்லக்கூடாதுங்க.
ஆண்டிப்பட்டி அருகே மலை கிராமங்களில் வாக்கு கேட்டு பிரச்சாரம் செய்த டிடிவி தினகரனுக்கு மாவிளக்கு எடுத்தும் கும்ப மரியாதை செய்தும் உற்சாக வரவேற்பு அளித்த பொதுமக்கள்.
தேனி நாடாளுமன்ற தொகுதி அமமுக வேட்பாளரும் அக்கட்சியின் மாநில பொதுச் செயலாளருமான டிடிவி தினகரன் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே கடமலை மயிலை ஒன்றியத்திற்குட்பட்ட பொன்னன்படுகை, கோரையூத்து, அரண்மனைப்புதூர் விலக்கு, சிங்கராஜபுரம் உள்ளிட்ட பல்வேறு மேற்கு தொடர்ச்சி மலை கிராமங்களில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது தொண்டர் ஒருவர் பொன்னன்படுகை கிராமத்தில் இரண்டு வெள்ளை புறாக்களை டிடிவி தினகரனின் கையில் கொடுத்து வானில் பறக்கவிட செய்தும், அதேபோல அரண்மனைப்புதூர் கிராமத்தில் ஐம்பதிற்கும் மேற்பட்ட பெண்கள் மாவிளக்கு எடுத்து வந்தும் கும்ப மரியாதை செய்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் தேனி வடக்கு மாவட்ட செயலாளர் காசிமாயன், கடமலை மயிலை வடக்கு ஒன்றிய செயலாளர் வைரபாண்டியன், தெற்கு ஒன்றிய செயலாளர் ராஜேந்திரன், ஆண்டிப்பட்டி தொகுதி பொறுப்பாளர் ராஜேஷ் உள்ளிட்ட அமமுக மாநில, மாவட்டம், ஒன்றிய, நகர, பேரூர், கிளைக்கழக நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சிகளான பாஜக, ஓபிஎஸ் ஆதரவு அதிமுக மீட்புக் குழு மற்றும் இதர கூட்டணி கட்சிகளின் நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வரவேற்கிறோம்.
பதினேழு வருஷமா கட்டாம இருந்தீங்க. சரி, நான் கட்டி முடிச்சு தர்றேன். கட்டி முடிச்சு கும்பாபிஷேகம்.
அவர்கள்.
பதினெட்டு வருஷமா ஒருத்தர் போடல. எங்க ரொம்ப ரோட்ல வர்ற நான் சாப்பிட.
திண்டிவனம் கிராம தேவதையான மூங்கில் அம்மன் திருக்கோவிலில் பிரம்மோற்சவ விழாவின் ஏழாம் நாள் நிகழ்ச்சியில் ஸ்ரீ மூங்கில் அம்மன் முத்து பல்லாக்கில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார்.
திண்டிவனம் கிராம தேவதையான மூங்கிலம்மன் திருக்கோவிலில் பிரம்மோற்சவ விழாவின் ஏழாம் நாள் நிகழ்ச்சியில் ஸ்ரீ மூங்கிலம்மன் முத்து பள்ளக்கில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் கிராம தேவதையான சேத்துக்கால் செல்லியம்மன் என்கிற மூங்கிலம்மன் ஆலய வருடாந்திர பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு ஸ்ரீ மூங்கிலம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு சிம்ம வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து சிம்ம வாகனத்தில் முத்துப்பள்ளக்கில் காட்சியளித்தார். இதில் பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்வான இரவு திருத்தேர் விழா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக குழுவினர் செய்திருந்தனர்.
காஞ்சி கூட்ரோடு பகுதியில் திருவண்ணாமலை பாராளுமன்ற சுயேட்சை வேட்பாளர் ஜெகநாதன் செருப்பு மாலை அணிந்து கொண்டு செருப்பு சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார்.
காஞ்சி புதுப்பாளையம் அடுத்த காஞ்சி கூட்ரோடு பகுதியில் திருவண்ணாமலை நாடாளுமன்ற சுயேட்சை வேட்பாளர் ஜெகநாதன் செருப்பு மாலை அணிந்து கொண்டு செருப்பு சின்னத்திற்கு காஞ்சி, கீழ்ப்பாளூர், வீரலூர், பட்டியந்தல் பல்வேறு கிராமங்களில் சென்று பொதுமக்களிடையே ஆதரவு திரட்டினார். அப்போது திருவண்ணாமலை பாராளுமன்ற சுயேட்சை வேட்பாளர் ஜெகநாதன் பேசுகையில், வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நான் வெற்றி பெற்றால் நூறு நாட்கள் வேலை திட்டத்தை முன்னூற்று அறுபத்தி ஐந்து நாட்கள் வேலை திட்டமாக மாற்ற நாடாளுமன்றத்தில் வலியுறுத்துவேன் என்று கூறினார். திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலுக்கு பௌர்ணமி தோறும் பல்வேறு மாநிலங்களில் இருந்து வரும் பக்தர்களுக்கு ஏற்ப விமான நிலையம் கொண்டுவர வழிவகை செய்வேன் உள்ளிட்ட பல்வேறு வாக்குறுதிகளை முன்னிறுத்தி பொதுமக்களிடையே தனது செருப்பு சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார்.
வெளி மாவட்டத்துல இருந்து ஒரு சுயேட்சை கட்சிக்காரர் நிக்கிறாங்க. சுயேட்சை வேட்பாளர் நிற்கும் போது அதே மாதிரி கட்சிக்காரன் யாருமே இல்லைங்களா? பாரதிய ஜனதா பாருங்க, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நிறுத்தி வச்சுக்கிறாங்க. மக்களோட கோரிக்கை நிறைவேற்ற சொல்லி கடைசி வரைக்கும் போராடுவேன். நம்ம ஆளுங்க பார்த்தீங்கன்னா யாருமே பஸ் ஏற மாட்டாங்க, அங்கெல்லாம் நேரம் கூட கட்டி வைப்பாங்க. உதாரணமா பார்த்தீங்கன்னா.
உளுந்தூர்பேட்டை அருகே திருநாவலூர் ஒன்றியத்தில் பாமக வேட்பாளர் வாக்கு சேகரிப்பு.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் போட்டியிடும் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி பாமக வேட்பாளர் முரளி சங்கர் மாம்பழம் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். செங்குறிச்சி, திருநாவலூர், கெடிலம், சேந்தமங்கலம், வண்டிப்பாளையம், சின்னக்குப்பம் உள்ளிட்ட ஊராட்சிகளில் வாக்கு சேகரித்தார். அப்பொழுது கிராம மக்கள் உற்சாகமாக வெடி வைத்து ஆரத்தி எடுத்து சால்வை அணிவித்து வரவேற்பு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஓ பி எஸ் அணி கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் வேங்கையன், பாஜக மாவட்ட தலைவர் அருள், பாஜக மாநில பட்டியலணி செயலாளர் பாண்டியராஜ், பாமக தேர்தல் பொறுப்பாளர்கள் அன்பழகன், வழக்கறிஞர் சுரேஷ்குமார், ஜெகன், தவஞானம், ராமமூர்த்தி, நேரு, அமமுக மாவட்ட செயலாளர் ராஜாமணி, பாஜக மகளிர் அணி உள்ளிட்ட அனைத்து கூட்டணி கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் கண்டனர்.
ஏற்கனவே இருக்குன்னா நிச்சயமாக அதை மேம்படுத்த.
புதுப்பாளையம் ஊராட்சி ஒன்றிய ஊராட்சி குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி விசை பம்பு இயக்குபவர்கள் மற்றும் துப்புரவு பணியாளர்கள் தூய்மை காவலர்கள் ஒன்றிய சங்கம் சார்பில் சிறப்பு பொதுக்கூட்டம் நடைபெற்றது.
காஞ்சி முருகன் கோவில் வளாகத்தில் புதுப்பாளையம் ஊராட்சி ஒன்றிய ஊராட்சி குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி விசைப்பம்பு இயக்குபவர்கள் மற்றும் துப்புரவு பணியாளர்கள், தூய்மை காவலர்கள் ஒன்றிய சங்க சிறப்பு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட புதுப்பாளையம் ஒன்றியம் காஞ்சி முருகன் கோவில் வளாகத்தில் புதுப்பாளையம் ஊராட்சி ஒன்றிய ஊராட்சி குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி விசைப்பம்பு இயக்குபவர்கள் மற்றும் துப்புரவு பணியாளர்கள் மற்றும் தூய்மை காவலர்களுக்கான ஒன்றிய சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி சிறப்பு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டம் ஒன்றிய தலைவர் சசிகலா மாரி தலைமை தாங்கினார். ஒன்றிய செயலாளர் பாலாஜி முன்னிலை வகித்தார். ஒன்றிய பொருளாளர் அருள்மணி அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக மாநில பொதுச் செயலாளர் மூர்த்தி மற்றும் மாவட்ட தலைவர் கோவிந்தசாமி, மாவட்ட செயலாளர் சேகர், மாவட்ட பொருளாளர் குப்பன் உள்ளிட்டோர் பங்கேற்று பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி சிறப்புரையாற்றினர். மேலும் இந்த நிகழ்வில் மாநில பொதுச் செயலாளர் மூர்த்தி பேசுகையில் தூய்மை காவலர்களுக்கு பொங்கல் கருணை தொகை உத்தரவு வழங்கிய மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நன்றி கூறினார். பின்னர் நிலுவையில் உள்ள மாத ஊதியம், நிலுவைத் தொகை வழங்க புதுப்பாளையம் வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் கோரிக்கை வைக்கப்படும் என்றும், குடிநீர் இயக்குபவர்கள், துப்புரவு பணியாளர்கள், தூய்மை காவலர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். குடிநீர் இயக்குபவர்கள் மற்றும் துப்புரவு பணியாளர்கள், தூய்மை காவலர்கள் அனைவருக்கும் மாத ஊதியம் அரசு கருவூல கணக்கிலிருந்து வழங்க வேண்டும் என்றும், தூய்மை காவலர்களுக்கு தாட்கோ மூலம் அளிக்கப்படும் சலுகைகளை பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், தூய்மை காவலர்களுக்கு பணி பதிவேடு துவங்கவும், குழு காப்பீட்டு திட்டத்தில் சேர்க்கவும், கல்வி பயிலும் குழந்தைகள் உதவித்தொகை மூன்றாயிரம் ரூபாய் பெற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் இக்கூட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் கூறி தீர்மானம் நிறைவேற்றினர். இந்த நிகழ்வில் புதுப்பாளையம் ஒன்றிய சங்க நிர்வாகிகள் முருகன், சீனிவாசன், சிவக்குமார், தமிழ்ச்செல்வன், மோகன், ரங்கநாதன், வள்ளி, கஸ்தூரி, ரோஜா, சங்கர் உள்ளிட்ட நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த புதுப்பாளையம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட அனைத்து கிராம ஊராட்சிகளில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற ஊராட்சி குடிநீர்பாடுகளை களையவும், நிலுவையில் உள்ள ஊதியங்கள், ஊதிய உயர்வுடைய நிலுவைத் தொகைகளை பெறவும் நடவடிக்கை எடுப்பதற்காக இந்த பொதுக்குழு கூட்டத்தை கூட்டியுள்ளோம். இந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள
ஆண்டிப்பட்டி சேடப்பட்டி கூட்டு குடிநீர் திட்டத்தின் கீழ் புள்ளிமான் கொம்பை ஊராட்சியில் அமைக்கப்பட்ட குடிநீர் குழாய் தரையில் ஆழமாக பதிக்கப்படாமல் சாலை ஓரத்தில் திறந்த வெளியிலேயே அமைக்கப்பட்டுள்ளதால் குடிநீர் குழாய் உடைந்து சேதம் அடைந்து குடிநீர் விநியோகம் பாதிக்கப்படும் என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி ஊராட்சி ஒன்றியத்தை சேர்ந்த புள்ளிமான் கோம்பை ஊராட்சியில் தர்மத்துப்பட்டி மூணாண்டிப்பட்டி, புள்ளிமான் கோம்பை உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட கிராமங்கள் உள்ளன. கிராமத்தில் ஆங்காங்கே ஆழ்துளை கிணறு மூலம் எடுத்து ஊராட்சி நிர்வாகம் மூலம் விநியோகம் செய்யப்பட்டு வரும் குடிநீர் பற்றாக்குறையால் பொதுமக்களின் பல ஆண்டுகால கோரிக்கையை அடுத்து சேடப்பட்டி கூட்டு குடிநீர் திட்டத்தின் கீழ் புதிய குடிநீர் குழாய்கள் அமைக்கும் பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. சேடப்பட்டி கூட்டு குடிநீர் திட்டத்தில் இருந்து புள்ளிமான் கோம்பை சாலை வழியாக சாலை ஓரத்தில் அமைக்கப்படும் ஏழு இன்ச் சுற்றளவுள்ள இந்த ரப்பர் குழாய் மூன்று புள்ளி ஐந்து அடி ஆழத்தில் பள்ளம் தோண்டி அமைக்கப்பட வேண்டும். ஆனால் சாலை ஓரத்தில் அரை அடி அளவு மட்டுமே சிறிய அளவில் லேசாக தோண்டி அமைக்கப்பட்டுள்ளதால் குழாய் அப்படியே வெளியே தெரிகிறது. குறிப்பாக சாலையோர பள்ளங்களின் வழியாக அப்படியே குழாயை சாலை ஓரத்தில் பாலத்தின் மேலே எந்த பிடிமானமும் இல்லாமல் அப்படியே போட்டு சென்றுள்ளனர். இதனால் கனரக வாகனங்கள் செல்லும் போதும் மழை, வெயில், காற்று உள்ளிட்ட இயற்கை காரணங்களினாலும் இக்குழாய் அடிக்கடி சேதமடையும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் பத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் ஏற்படும் என வேதனை தெரிவிக்கின்றனர் இப்பகுதி கிராமத்தினர். மேலும் கிராம பகுதிகளில் சமூக விரோதிகள் எளிதாக ரப்பர் குழாயில் துளை போட்டு குடிநீர் திருடுவதற்கும் வாய்ப்பாக உள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அவசர அவசரமாக முறையாக பள்ளம் தோண்டி குழாய் அமைக்காமல் சாலையின் ஓரத்தில் மேல் போக்காக அமைக்கப்பட்டு பல லட்சம் ரூபாய் அளவிற்கு ஒப்பந்ததாரர் முறைகேட்டில் ஈடுபட்டுள்ளதாகவும் உடனடியாக குடிநீர் திட்ட வடிவமைப்பு விதிப்படி மூன்று புள்ளி ஐந்து அடி ஆழம் பள்ளம் தோண்டி அமைக்க வேண்டும் என்றும் முறைகேட்டில் ஈடுபட்ட ஒப்பந்த நிறுவனம் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இப்பகுதி பொதுமக்கள் துறை சார்ந்த அதிகாரிகளிடம் பலமுறை புகார் தெரிவித்துள்ளனர். ஆனால் பலமுறை புகார் அளித்தும் உரிய நடவடிக்கை ஏதும் எடுக்காததால் உடனடியாக குழாயை சீரமைக்காத பட்சத்தில் வரும் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக பத்திற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் புள்ளிமான் கோம்பை ஊராட்சி பகுதியில் பரபரப்புகிறது.
ஒரு சிறிய விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
ஐயோ கடவுளே, நான் டெஸ்டுக்கு ப்ரிப்பேர் ஆகணும்.
என்ன மிஸ்?
இந்த போனை வச்சுக்கிட்டு முடியல வெற்றி. ஒரு லேப்டாப் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்.
உன்னை சந்தோஷப்படுத்துற மாதிரி ஒரு விஷயம் என்கிட்ட இருக்கு. டாடாய், என் பொண்டாட்டிக்காக புது டெல் இன்ஸ்பிரான் ஃபோர்டீன் லேப்டாப். இதுல கேமரா, ஸ்பீக்கரு, இவ்ளோ பெரிய டிஸ்பிளே, இதெல்லாம் நீ ஐஏஎஸ் ஆகிறதுக்கு பயங்கர யூஸ் ஆகும்.
ரொம்ப thanks.
என் பொண்டாட்டிக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனா?
இப்ப இந்த ரொமான்ஸ் எல்லாம் வேண்டாம், நான் படிக்கணும். நீ வெளியே போ.
செய்திகள் தொடர்கின்றன. கிழக்கு கடற்கரை சாலையில் பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டனர்.
கிழக்கு கடற்கரை சாலையில் பத்திற்கும் மேற்பட்ட இடங்களில் தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். பாராளுமன்ற தேர்தலையொட்டி வாக்காளர்களுக்கு பரிசு பொருட்கள் மற்றும் பணம் வழங்குவதை தடுக்க தேர்தல் பறக்கும் படையினர் பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். அந்த வகையில் கிழக்கு கடற்கரை சாலையில் மகாபலிபுரம், கோவளம், மரக்காணம் என பத்திற்கும் மேற்பட்ட இடங்களில் ஒவ்வொரு ஐந்து கிலோமீட்டர் இடைவெளியில் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். இதில் வாகனங்கள் முழுமையாக சோதனை செய்த பின்னரே தேர்தல் பறக்கும் படையினர் அனுப்பி வைத்தனர்.
அதிமுக வேட்பாளர் கஜேந்திரனை ஆதரித்து முன்னாள் அமைச்சரும் மாநிலங்களவை உறுப்பினருமான சி வி சண்முகம் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். விழுப்புரம் மாவட்டம் மயிலம் மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட தீவனூர், கொல்லார், ரெட்டனை, ஔவையார் குப்பம் உள்ளிட்ட இருபதற்கும் மேற்பட்ட ஊராட்சிகளில் உள்ள வாக்காளர்களிடம் ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் கஜேந்திரனை ஆதரித்து முன்னாள் அமைச்சரும் மாநிலங்களவை உறுப்பினருமான சி வி சண்முகம் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தார். இதில் மயிலம் மேற்கு ஒன்றிய செயலாளர் விஜயன், மாவட்ட நிர்வாகிகள் பாஸ்கர், ஆனந்தி, அண்ணாதுரை, வழக்கறிஞர் பிரிவு மயிலம் தொகுதி செயலாளர் வழக்கறிஞர் சம்பத், ஒன்றிய நிர்வாகிகள் முத்துசாமி, மகேஷ், நந்தகோபால், சந்திரசேகர், சீனிவாசன், அரசு, ஆனந்தி, செந்தில்குமார், ராமசாமி, கான்ஷிபன், கண்ணன், ஜாபர்பாய், சஞ்சய் காந்தி, கூட்டணி கட்சி நிர்வாகிகள் சுந்தரேசன், முருகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். கேப்டன் ஆசி பெற்ற சின்னம் இதோ உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய வெற்றி வேட்பாளர் வந்து கொண்டிருக்கிறார். இரட்டை இலை.
இந்த திமுக ஆட்சியில எல்லா வசதியும் உங்களுக்கு வந்துருச்சா? உங்க பொருளாதார வசதி உயர்ந்து போச்சா? நாடு ஒரு தேர்தல், ஒரு அரசியல், ஒரு பிரதமர், ஒரே பிரதமர் தான் இருக்கணும், ஒரே கடவுள் தான் இருக்கணும். கடவுளை கூட இப்ப சாப்பிட்டு ஒரே ஒரே உணவு தான். இப்ப கடவுளை கூட அவங்க சொல்ற எல்லா வரியும் உயர்த்திட்டாங்க.
மரக்காணம் அருகே கூனிமேடு பகுதியில் திமுக கூட்டணி கட்சிகளின் வேட்பாளர் ரவிக்குமாருக்கு அமோக வரவேற்பு அளித்த இஸ்லாமியர்கள். விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணி கட்சிகளின் சார்பில் விடுதலை சிறுத்தை கட்சியின் வேட்பாளர் ரவிக்குமார் போட்டியிடுகிறார். மரக்காணம் கிழக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட கீழ்புத்துப்பட்டு ஊராட்சியில் வாக்கு சேகரிக்கும் பணியை துவங்கினார். இதனைத் தொடர்ந்து ஈசிஆர் சாலை வழியாக மஞ்சங்குப்பம், கங்கை நகர், ரங்கநாதபுரம் கிராமங்களில் தொடர்ந்து கூனிமேடு ஊராட்சிக்கு வாக்கு சேகரிக்க வந்தார். அப்பொழுது வேட்பாளர் ரவிக்குமாருக்கு முஸ்லிம் உரிமை பாதுகாப்பு கழகத்தின் மாநில இளைஞர் அணி தலைவர் முஸ்தபா தலைமையில் பட்டாசு வெடித்து வான வேடிக்கைகளுடன் சால்வை அணிவித்து வேட்பாளர் ரவிக்குமாருக்கு இஸ்லாமியர்கள் சார்பில் அமோக வரவேற்பு அளித்தனர். கூனிமேடு பகுதி இஸ்லாமியர்கள் உற்சாகத்துடன் வரவேற்பு அளித்ததைக் கண்டு வேட்பாளர் ரவிக்குமார் பெரும் மகிழ்ச்சி அடைந்தார். இதனைத் தொடர்ந்து செட்டி நகர், அனுமந்தை, ஆலப்பாக்கம், கந்தாடு, ஆலத்தூர், முருக்கேரி உள்ளிட்ட மரக்காண கிழக்கு, மத்திய, மேற்கு ஒன்றியங்களில் வேட்பாளர் ரவிக்குமார் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்பொழுது கூட்டணி கட்சிகளின் முக்கிய நிர்வாகிகள், தொண்டர்கள் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் இருசக்கர வாகனங்களில் அணிவகுத்து சென்றனர்.
நல்ல முறையில் பணியாற்ற மனப்பான்மை கொண்டவர்கள் பாருங்கள், நமக்கு பக்கத்திலேயே மரக்காணத்திலே வேண்டிய சின்னம் பானை சின்னம்.
டைம் ஆச்சு, வாங்க வாங்க வாங்க. கலீல் அவர்களை போடுங்க, கிளை செயலாளர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கோவில் திருவிழா நடத்த அனுமதி தரவில்லை எனில் தேர்தலை புறக்கணிப்போம். வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றி நடுக்குப்பம் கிராம மக்கள் அறிவிப்பு. திறந்த வெளியில் குடிநீர் குழாய் அமைப்பு. குடிநீர் குழாய் உடையும் அபாய நிலை உள்ளதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. தேர்தல் அலுவலர்களுக்கான அஞ்சல் வாக்குப்பதிவு திண்டிவனம் தனியார் பள்ளியில் நடைபெற்றது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைத்தளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.